இறை தூதர் இறுதி நபி, அவர்களுக்கு பிறகு நபி கிடையாது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், என்னுடைய பள்ளியே கடைசி பள்ளி, இதற்கு பிறகு பள்ளி கிடையாது என்று சொல்லி இருக்கிறார்களே, இதற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன கேட்க வராங்கன்னா, ஒரு ஹதீஸ் ஒண்ணு இருக்குது. நம்ம நேற்றுக்கு சொன்னோம்ல, குர்ஆன்ல வந்து அல்லாஹ் வந்து நபிகள் நாயகத்தை கடைசி நபின்னு சொல்லியிருக்கிறான், ஹாத்தமுன் நபின்னு சொல்லியிருக்கிறான். ஹாத்தமுன் நபினா நபி நபி ரசூலுல்லாஹ் தான் கடைசி நபி, கடைசி தூதரு, இனிமேல வரமாட்டாங்கன்னு சொன்னீங்க. அதே வாசகத்தை பயன்படுத்தி இதுதான் கடைசி பள்ளிவாசல் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப நீங்க அத்தோட பள்ளிவாசலை விட்டீங்களா, புதுசு புதுசா பள்ளிவாசலை கட்டினீங்களா? அப்படி ஒரு ஹதீஸ் இருக்கு. முஸ்லீம் என்ற ஹதீஸ் கிதாப்ல அந்த செய்தி கூட இடம்பெற்றிருக்கிறது. இந்த பள்ளியே கடைசி பள்ளியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த பள்ளிக்கு பிறகு பள்ளிவாசல் கட்டின மாதிரி இந்த நபியே கடைசி நபினா கூட இதற்கு பிறகு நபி வரலாம் அப்படின்னு அந்த ஹதீஸை வச்சு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. இதை வந்து அரைகுறையா புரிந்து கொண்டதுனால ஏற்படக்கூடிய கோளாறு இது. இந்த பள்ளி கடைசி பள்ளினா இனிமே உலகத்துல பள்ளியே எழுப்பப்படாது என்ற அர்த்தத்துல சொல்லல. ஏன்னா ரசூல்லா கூட அதை ஃபாலோ பண்ணல. அப்படி அந்த அர்த்தத்துல சொல்லி இருந்தால் அவங்களே அதை வந்து கடைபிடிக்கிறது ஆகும். ஏன்னா அவங்க காலத்துல மஸ்ஜித் நபவிக்கு பிறகு வேறு பல பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அவங்க காலத்திலேயே அவங்க ஏரியாவுக்கு உட்பட்ட பல இடங்கள்ல பல பள்ளிகள் கட்டப்பட்டிருக்கிறது. அப்ப ரசூல்லாவே சொன்ன சொல்லுக்கு மாற்றம் செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம் ஆயிரும். ரசூல்லா என்ன எதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா, உலகத்திலேயே உயர்ந்த சிறந்த, அதாவது அதிகமான நன்மைகள் தரக்கூடிய பள்ளிகளாக சில நபிமார்கள் சம்பந்தப்பட்ட பள்ளியை இஸ்லாம் நமக்கு வழங்கியிருக்கிறது. உதாரணமா அதிகமான நன்மை தரக்கூடிய பள்ளிவாசல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டி இப்ராஹிம் நபியினால் புதுப்பிக்கப்பட்ட காபத்துல்லா. மற்ற எல்லா பள்ளிகளிலையும் கிடைக்கிற நன்மைகளை விட அதிக நன்மை அந்த பள்ளிவாசலுக்கு உண்டு. அதே மாதிரி ஜெருசலத்தில் இருக்கிற பைத்துல் முகத்தஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட பைத்துல் முகத்தஸ் அதிகமான நன்மை தரக்கூடிய பள்ளி. அதுக்கடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கட்டப்பட்ட மதீனாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவி என்ற பள்ளிவாசல். இந்த மூன்று பள்ளிவாசலும் இந்த ரசூலா கட்டினாங்கள பள்ளி, இந்த பள்ளி தான் அதிகமா நன்மை கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பள்ளிவாசல்களுடைய பட்டியல கடைசி பள்ளி இது. இதுக்கப்புறம் ஒரு பள்ளிக்குன்னு தனி சிறப்பு கிடையாது. பள்ளிக்கு இந்த பள்ளிக்கு போனா நன்மை உண்டு, அதிகமான நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய எந்த பள்ளியும் உலகத்துல கிடையாது. ஆதம் நபிக்கு அந்த பள்ளி, பைத்துல் முகத்தஸ் பள்ளி, ரசூலுல்லாஹுடைய மஸ்ஜித் நபவி. இதுக்கு பிறகு புதிதாக இங்க வாங்க, இந்த பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவுங்க, தொழுவா கூட ஒரு 1000 நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய எந்த பள்ளிவாசலும் உலகத்துல கிடையாது. அந்த பள்ளிக்குன்னு மெனக்கிட்டு பயணப்பட்டு போகவே முடியாது. பயணம் செஞ்சு அதிக நன்மைக்காக வேண்டி ஒரு பள்ளிவாசலை தேடி போவதாக இருந்தால் இங்க இருக்கு திருச்சிக்கு போக முடியாது, திருச்சியில இருந்து இங்க வர முடியாது.
எங்க இருக்கிறவரும் மக்காவுக்கு போகலாம், எங்க இருக்கிறவரும் பைத்துல் முகத்தஸ் போகலாம், எங்க இருக்கிறவரும் மஸ்ஜித் நபவி போகலாம். மஸ்ஜித் நபவிக்கு பிறகு புதுசா ஒரு பள்ளிவாசல் யாரும் கட்டி இது சிறந்த பள்ளின்னு சொல்ல முடியாது. அதுல கடைசின்னு சொன்னாங்களே ஒழிய மொட்டையா உலகத்துல கட்டப்படுற பள்ளிவாசலே கடைசி பள்ளின்ற அர்த்தத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வாசகத்தை பயன்படுத்தலைங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும்.